உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா. எப்படி உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா. இருப்பதும் நம்மளுக்கு இல்லாம போயிரு, நம்ம கிட்ட இருக்கிறது இல்லாம போயிரு. என்ன உன்னோட ஃப்ரெண்டாலையா, சொந்தக்காரனாலையா, உனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களாலையா? அப்படியே இல்லை, ரொம்ப தெரிஞ்சவன் உனக்கு லொல்லு பண்ண நீ விலகி போயிடுவேன். சொந்தக்காரரு உன்னை குறும்பு பேசினா விலகி போயிடுவேன். உன்னோட ஃப்ரெண்டு ஏதோ லந்து பேசினா விலகி போயிடுவேன். அப்ப யாருனால போச்சு? உள்ளதும் போகு. நம்மள எப்பவுமே தெளிவுதானா? பார்த்து பழக்கம், பேசி பழக்கம், நின்ற போது பழக்கம், கடையில் பார்த்து பழக்கம், சந்தையில் பார்த்து பழக்கம், மார்க்கெட்டில் பார்த்து பழக்கம், பஸ்ஸில் பார்த்து பழக்கம், போற இடத்தில் பார்த்து பழக்கம். எவ்வளவு கால பழக்கம் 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 என்று எவ்வளவு காலம் பழக்கம்? அஞ்சு நாள், மூணு நாள், ரெண்டு நாள், ஒரு நாள், அரை நேரம், ரெண்டு மணி நேரம். இந்த பழக்கம் எதுக்கு? ஏ அஞ்சாயிரத்து கொடுன்னு ஓடிடுவான், பத்தாயிரத்து கொடுன்னு ஓடிடுவான். இந்த பழக்கம் இல்லையா? நம்ம நண்பர், நம்ம சொந்தக்காரர் யாரும் கூட அப்படி பேச மாட்டாங்க. ஏய் இவ்வளவு நாளா பழகிருக்கமே, குடும்பத்தெல்லாம் பகிர்ந்துட்டுமே, எல்லாம் பண்ணிட்டுமே, உனக்கு அவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு நினைச்சனே, போச்சா போச்சா. என்ன பழக்கம்? அவனை பத்தி முழுசா தெரிஞ்சுட்டு எல்லாம் பழகுங்க. உங்க நண்பர் எப்படி நீங்க சின்ன வயசுல இருந்து பழகிருப்பீங்க, உங்க சொந்தக்காரர் எப்படி கவனிச்சிருப்பீங்க, உங்க தெரிஞ்சவங்க எப்படி பார்த்துருப்பீங்க. சிறிது பழக்கமாக நீங்க கரெக்டா பாருங்க, இல்லைன்னா உங்களோட வாழ்க்கை வீணா போய்விடும். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.